வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். லாகூரின் இரவு வானத்தில் மின்னல் போல ஓடும் ஒரு ரகசிய செய்தி. இஸ்லாமாபாத்தின் மூடிய அறைக்குள் திடீரென்று கசிந்த புலனாய்வு குறிப்புகள். ராவல்பிண்டியில் உள்ளே யாரும் செல்ல தயங்கும் ஒரு நிழல் உண்மை. பாகிஸ்தான் அமைச்சர்கள் போர் பற்றி குரல் கொடுக்க ஆரம்பித்த அடுத்த சில மணி நேரங்களுக்குள் இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் தயாரித்த ஆவணத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது? மற்றொரு போர் நடந்தால் பாகிஸ்தான் வரும் எழுபத்தி இரண்டு மணி நேரம் கூட தாங்காது என்ற அதிர்ச்சி கணிப்பு எப்படி வெளியேறியது என்று இந்த காணொலியில் அந்த ரகசிய புலனாய்வு கோப்பில் குறிப்பிட்ட பத்து உண்மைகளை முதன்முறையாக வெளிக்கொண்டு வருகின்றோம். இது ஒரு சாதாரண தகவல் இல்லை. இது ஒரு நாட்டின் நரம்பை தொட்ட புதிய திருப்பம். அதை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பாகிஸ்தான் அமைச்சர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் இந்தியாவுடன் மற்றும் ஒரு போர் பற்றி பேச தொடங்கியுள்ளனர். பாகிஸ்தான் ராணுவம் தயார் நிலைக்கு போக போகிறது என்கின்றனர். அதன் அர்த்தம் பாகிஸ்தான் ராணுவம் இப்போது தயார் நிலையில் இல்லை. பாகிஸ்தான் தரப்பு இந்தியாவுடன் மற்றும் ஒரு போர் பற்றி பேச தொடங்குவதற்கு முன்பே இந்திய பாதுகாப்பு படைகள் மற்றும் ஒரு போர் தொடங்கினால் அது எப்படி முடியும் என்ற ஆவணம் ஒன்றை தயாரித்து விட்டார்கள். பாதுகாப்புத்துறை வட்டாரங்களில் அந்த ஆவணம் பற்றி நாம் விசாரித்தோம். எமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மற்றும் ஒரு போர் தொடங்கினால் என்ன விளைவு ஏற்படும் என்று இந்திய பாதுகாப்பு படைகளின் கணிப்பை இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். மற்றொரு போர் தொடங்கினால் அது எவ்வளவு காலத்திற்கு நீடிக்கும், எப்படியான முடிவு வரும், அதனால் பாகிஸ்தானில் ஏற்படக்கூடிய பத்து விளைவுகள் பற்றி இந்திய பாதுகாப்பு படைகள் தயாரித்த ஆவணம் குறிப்பிடுகின்றது. Operation Sindoor பாகிஸ்தானின் உள்நோக்கத்தை மாற்றிய மிகப்பெரிய இருள்மறை தாக்குதலாக இன்று பாகிஸ்தான் ராணுவ தலைமையகம் அமைந்துள்ள ராவல்பிண்டியின் உள்ளே பேசப்படுகின்றது. வெளியில் அவர்கள் எவ்வளவு தன்னம்பிக்கை காட்டினாலும் இந்திய ராணுவம் எண்பத்தி எட்டு மணி நேரம் தங்களுக்கு தெரியாமல் எல்லைக்குள் நுழைந்து தங்கள் ராணுவ கட்டமைப்பை அசைத்துவிட்டு எந்த சத்தமும் இல்லாமல் திரும்பிச் சென்ற உண்மை பாகிஸ்தான் ராணுவத்தின் மனதில் இன்று வரை ஆறாத காயமாக இருக்கின்றது. இந்த தாக்குதல் வெறும் வெடிபொருள் தாக்குதல் அல்ல. ஒரு நாட்டின் மனநிலையை, நம்பிக்கையை, ராணுவ ஒழுங்கை, உளவுத்துறை கணிப்புகளை, விமானப்படையின் செயலாற்றலை ஒரே நேரத்தில் அழுத்தி உடைத்த ஒரு மன அழுத்த போர். உளவுத்துறை வல்லுநர்கள் இதை இந்தியாவின் முழுமையான சோதனை நடவடிக்கை என்று விவரிக்கின்றார்கள். Operation Sindoor பாகிஸ்தானின் ராணுவ வட்டாரங்களில் ஒரு புதிய பெயர் பெற்றிருக்கிறது. எண்பத்தி எட்டு மணி நேர அதிர்ச்சி. இந்த ஒரு சொல் இன்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைப்பின் நரம்பை தொடும் ஒரே வார்த்தை. அந்த எண்பத்தி எட்டு மணி நேரத்தில் நடந்தது வெறும் எல்லை தாக்குதல் அல்ல, ஒரு நாட்டின் நரம்பு தளர்ச்சியினை நேரடியாக உணர்த்திய மனவெடிப்பு. இந்த எண்பத்தி எட்டு மணி நேரத்தில் பாகிஸ்தான் சந்தித்த மூன்று முக்கிய உள்கட்டமைப்பு அழிவுகள் இன்னமும் அவர்களுள்ளே பேசிக்கொள்ளாத உண்மைகள். முதலில் மன அழிவு. எதிரி எப்போது, எங்கே, எப்படி தாக்கும் என்பதை கணக்கிட முடியாத நிலை. இது ஒரு இராணுவத்திற்கு ஏற்படும் மிகப்பெரிய சாபம். இரண்டாவது, பாகிஸ்தான் விமானப்படையின் செயலிழப்பு. பாகிஸ்தானின் ரேடார் வலையமைப்பு இருபத்தி ஒரு இடங்களில் செயலிழந்தது. ஒரு எல்லை நாடு, குறிப்பாக இந்தியா போன்ற திறன் நாட்டை எதிர்கொள்ளும் நாடு, தன் ராடார் கண்காணிப்பு இழந்தால் அது முழு பாதுகாப்பு அமைப்பு முடங்கிவிட்டது என்பதற்கான சான்று. மூன்றாவது, உளவுத்துறையின் நம்பிக்கை இழப்பு. பாகிஸ்தான் உளவுத்துறை I S I இந்தியாவின் அசைவை கணக்கிட முடியவில்லை. இந்தியா எப்படி நுழையும், எங்கே தாக்கும், எந்த நேரத்தில் தாக்கும், இதில் எதையும் நமது சொந்த ராணுவத்திற்கு சரியாக முன்னறிவிக்கவில்லை. இதன் விளைவு என்னவென்றால் பாகிஸ்தான் ராணுவத்தின் உள்ளே இன்று நிழல் நெருக்கடி ஓடிக்கொண்டிருக்கின்றது. வெளியில் அவர்கள் எவ்வளவு வலிமை காட்டினாலும் உள்ளே நாங்கள் எப்படி தவறவிட்டோம் என்ற கேள்வி ஓயாமல் துன்புறுத்துகின்றது. இந்த நிஜத்தை தான் குவாஜா ஆசிப் போன்ற அமைச்சர்கள் முழுநிலை போர் என்று பேசிக் கொண்டிருக்கின்றனர். அவர் இந்தியாவின் திறனை பற்றி பேசவில்லை, பாகிஸ்தானின் பலவீனத்தை மறைக்க முயல்கின்றார். பாகிஸ்தானில் போர் என்பது உண்மையான போரை பற்றியல்ல, அரசியலை காப்பாற்றும் மருந்து. ஒரு அரசு தோல்வியடைந்தால் இந்தியா வரப்போகிறது என்று சொல்லிவிடலாம். ஒரு ராணுவம் தோல்வியடைந்தால் இந்தியா தாக்கப் போகிறது என்று திசை திருப்பலாம். இப்படித்தான் பாகிஸ்தானில் அரசியல் மனநிலை உருவானது. பாகிஸ்தானில் இந்தியாவின் பெயர் கத்தி போல பயன்படுத்தப்படும் ஒரு அரசியல் ஆயுதம். அது ஒரு அரசியல் மருந்து. மற்றொரு ஆபரேஷன் சிந்தூரை இந்தியா தொடங்கினால் என்ன ஆகும் என்று இந்திய ராணுவத்தின் உள்நிலை கணிப்பு மிகவும் தெளிவாக இருக்கிறது. பாகிஸ்தான் ஒரு மோதலை எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தாங்க முடியாது. இது வெறும் ராணுவ கற்பனை அல்ல, பாகிஸ்தான் நிலைமைக்கு நேரான கணிப்பு. இதை இந்திய ராணுவ வட்டாரங்களில் பாகிஸ்தானின் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் என்று கிண்டலாக அழைக்கின்றார்கள். இந்திய ராணுவத்தின் கணக்குப்படி பாகிஸ்தான் எதிர்கொள்ளும் பத்து முக்கிய விளைவுகள் உள்ளன. அதை பார்ப்பதற்கு முன் எமது ராணுவ புலனாய்வு உங்களுக்கு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா? இதில் விஷயம் உள்ளதா? வேறு ஏதாவது ஊடகத்தில் எப்படி விலாவரியாக பார்த்திருக்கிறீர்களா? இது பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பாகிஸ்தான் விமானப்படை முழுமையாக செயலிழப்பது முதலிலேயே வரும். ஆபரேஷன் சிந்தூரில் ஜே எஃப் செவன்டீன் ராடார்கள் முதலில் சில மணி நேரத்திலேயே முடங்கியது. மறுபடியும் Operation Sindoor நடந்தால் இதே நிலை மேலும் மோசமாகும். எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் இந்தியாவின் மேம்பட்ட மின்னணு தடுப்பு முறைகளுக்கு எதிராக நிற்க முடியாது. அவர்களது நிலத்தடி தளங்கள் பன்னிரண்டு தொடக்கம் பதினான்கு இடங்களில் செயலிழக்கும். இரண்டாவது, பாகிஸ்தான் ராணுவத்தின் கட்டுப்பாடு நாற்பது சதவீதம் வரை உடையும். L O C அருகே அவர்கள் வைத்திருக்கும் படைகள் இந்தியாவின் முன்னெச்சரிக்கை கண்காணிப்பால் பயனற்ற நிலைக்கு தள்ளப்படும். அசைவு தடைப்படும், கட்டளைகள் குழப்பமடையும். மூன்றாவது, போர் நிறுத்தம். அடுத்த தடவை பாகிஸ்தான் அரசு ஒரே நாளில் போர் நிறுத்தம் கேட்டுவிடும். காரணம், பொருளாதாரம், மக்கள் கலக்கம், எரிசக்தி நெருக்கடி. இந்தியாவின் முழுநிலை போர் பாகிஸ்தானால் தாங்க முடியாத ஆடம். மூன்றாவது போர் நிறுத்தம். அடுத்த தடவை பாகிஸ்தான் அரசு ஒரே நாளில் போர் நிறுத்தம் கேட்டுவிடும். காரணம், பொருளாதாரம், மக்கள் கலக்கம், எரிசக்தி நெருக்கடி. இந்தியாவுடன் முழுநிலை போர் பாகிஸ்தானால் தாங்க முடியாத ஆடம்பரம். நான்காவது, பொதுமக்கள் மனநிலை சிதைவடையும். வறுமையில் இருக்கும் மக்கள் இராணுவத்திற்காக உயிரும் பணமும் கொடுக்க தயாராக இருக்க மாட்டார்கள். ஐந்தாவது, எல்லை பாதுகாப்பு உடைவு. ஆப்கான் எல்லையில் தாலிபான் ஐஎஸ்கே நடமாட்டம் அதிகரிக்கும். இந்திய தாக்குதல் பிளஸ் ஆப்கான் அழுத்தம் சேர்ந்தால் பாகிஸ்தானுக்கு இரட்டை அழுத்தம். ஆறாவது, சீனா நிதி நிறுத்தம். சிபிஇசி பாதுகாப்பு குறைந்தால் சீனா மிகப்பெரிய நிதி அழுத்தத்தை உருவாக்கும். ஏழாவது, உளவுத்துறை முறிவு. ஐஎஸ்ஐ இந்தியாவின் அசைவை கணிக்க முடியாத நிலைக்கு போய்விட்டது. இந்தியாவின் செயற்கைக்கோள் கண்காணிப்பு, மின்னணு உளவுத்துறை, நிலத்தடி உணரிகள் இதுவெல்லாம் பாகிஸ்தானுக்கு எட்டாத தரம். எட்டாவது, மக்கள் இடப்பெயர்வு. பாகிஸ்தான் அரசு அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க முடியாது. ஒன்பதாவது, ராணுவ அதிகார ஆட்சி முறை அதிகரிக்கும். பாகிஸ்தான் ராணுவம் ஏற்கனவே அரசை கட்டுப்படுத்துகின்றது. போர் வந்தால் அது முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் செல்லும். பத்தாவது, இந்தியா முன்னேறுவதற்கு மூன்று நாள் சாளரம். இந்திய ராணுவத்தின் தொழில்நுட்ப கணக்குப்படி இந்தியா மூன்று நாட்களுக்குள் ஐந்து தொடக்கம் ஏழு கிலோமீட்டர் வரை முன்னேற முடியும். இந்தியா அதை செய்ய விரும்பவில்லை. ஆனால் திறன் இருக்கிறது என்பது பாகிஸ்தான் ராணுவத்திற்கு மிகப்பெரிய மன அழுத்தம். மே மாதம் Operation Sindoor நடந்த பின்னர் இந்தியா தனது உளவுத்துறையை முழுமையாக மாற்றியமைத்திருக்கின்றது. செயற்கைக்கோள் கண்காணிப்பு திறன் அதிகரிக்கப்பட்டுள்ளது. எல்லையில் ஒன்று தொடக்கம் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் நிலத்தடி உணரிகள் புதிதாக பொருத்தப்பட்டுள்ளன. மின்னணு சிக்னல் கண்காணிப்பால் பாகிஸ்தான் படைத்தளங்களில் வரும் குறுகிய அலைவரிசை சிக்னல்களையும் பிடிக்க முடிகிறது. இவை அனைத்தும் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிர்கால எந்த தாக்குதலுக்கும் தொண்ணூறு சதவீதம் முன் அறிவிப்பை அளிக்கின்றது. பாகிஸ்தான் ராணுவம் உள்ளே பேசப்படும் உண்மை இதுதான். Operation Sindoor அவர்களின் விமானப்படையின் பலவீனத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. பாகிஸ்தான் தரைப்படை அதிகாரிகள் விமானப்படையை குற்றம் சாட்டினார்கள். நாங்கள் எல்லையை பாதுகாப்பில் வைத்தோம், ஆனால் நீங்கள் இரண்டரை மணி நேரத்திலேயே முடங்கி எங்கள் வானத்தை விட்டீர்கள் என்ற கருத்துக்கள் நேரடியாக விமானப்படையின் மனநிலையை உடைத்து விட்டது. மறுபக்கம் பாகிஸ்தான் உளவுத்துறை I S I மீது நம்பிக்கை குறைந்துள்ளது. தலிபான் அசைவை கணிக்கும் போது இந்திய அசைவை கணிக்க முடியாத உளவுத்துறை பாகிஸ்தான் ராணுவத்தின் கண்முன்னே அவமானப்படுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் உளவுத்துறை வெர்சஸ் ராணுவம் என்று ஆழமான முரண்பாடு முதல் தடவையாக இவ்வளவு வெளிப்படையாக தெரிய வந்துவிட்டது. அடுத்த போர் தொடங்கினால் பாகிஸ்தான் ஒரே நாளில் போர் நிறுத்தம் கோரிவிடும் என்ற இந்திய பாதுகாப்பு படைகளின் கணிப்பையே அந்த ஆவணத்தின் தலைப்பாக வைத்திருக்கின்றார்கள். டெட்லைன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், காலக்கெடு இருபத்தி நான்கு மணி நேரம். Operation Sindoor ஒரே ஒரு தாக்குதல் அல்ல, அது ஒரு நிழல் போர். இந்தியா தன் முகத்தை காட்டாமல் எதிரியின் மனதை உடைத்து திரும்பியது. பாகிஸ்தான் அரசியல்வாதிகள் என்று பேசும் போர் பற்றி ஒவ்வொரு சொல்லும் இந்தியாவை பற்றியல்ல, தங்களை பற்றிய பயத்தை பற்றியது. Operation Sindoor பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைப்புக்கு ஒரு திடீர் அதிர்ச்சி அல்ல, அது ஒரு நீண்ட கால உள்ளார்ந்த உடைவு. முதல் எண்பத்தெட்டு மணி நேரத்தில் அவர்கள் சந்தித்த தளர்ச்சி ஒரு ஆரம்ப அலை மட்டுமே. உண்மையான அலைச்சல் அடுத்த வாரத்தில் தான் ஆரம்பித்தது. அப்போதுதான் பாகிஸ்தான் ராணுவத்திற்குள் யார் தவறு செய்தார்கள், யார் கணிப்புகளை தவறாக அளித்தார்கள், யார் தகவல்களை மறைத்தார்கள் என்ற விவகாரம் ஒரு அமைதியான யுத்தமாக மாறியது. இந்த யுத்தம் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் இல்லாத ராவல்பிண்டி ராணுவ தலைமையகத்தின் மூடிய கதவுகளில் உள்ளே நடந்தது. Operation Sindoor பாகிஸ்தானின் விமானப்படையை அவமானப்படுத்தியது என்பது ஒரு உண்மை. ஆனால் ராணுவ தலைமையகத்தில் பேசப்பட்டது இன்னமும் ஆழமான விஷயம். இந்தியா தங்களது ராடார் வலையமைப்பை எவ்வளவு ஆழமாக நுழைந்து கண்காணித்தது, இந்தியா தங்களது நிலத்தடி தொடர்பு அலைவரிசைகளை எப்படி பிடித்தது, ஜே எஃப் செவன்டீன் வானில் எழுவதற்கு முன்பே இந்திய விமானப்படை எப்படி அதற்கான பிளைட் பாத் ஏற்கனவே அறிந்திருந்தது. இந்த மூன்று கேள்விகளுக்கு முதலாவது நாற்பத்தி எட்டு மணி நேரம் யாருக்கும் விடை கிடைக்கவில்லை. இதைத்தான் அவர்கள் உள்ளே இன்விசிபிள் பிரீச், அதாவது கண்ணுக்கு தெரியாத முறிவு என்று ஒரு புதிய சொல்லாக பயன்படுத்த ஆரம்பித்தனர். அந்த முறிவு எப்போது ஏற்பட்டது, எந்த இடத்திலிருந்து ஏற்பட்டது, எவ்வளவு தூரம் இந்தியா தங்கள் ரகசியங்களுக்குள்ளே நுழைந்தது? இந்த சந்தேகங்கள் ஒரு இராணுவத்தின் உள்ளார்ந்த நம்பிக்கையை முற்றிலும் உடைக்கும். அதுதான் பாகிஸ்தான் பாதுகாப்பு படைகள் இப்போது கலகலத்து போயிருப்பதன் காரணம். இருப்பினும் மற்றொரு போர் பற்றி அவர்கள் பேசுவதை தொடங்குகிறார்கள் என்பதுதான் இங்குள்ள தமாஷ்.